பல நட்சத்திரங்களை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்திய இயக்குநர்களில் முக்கியமானவர் kbalachander. Tamil சினிமாவில் தற்சமயம் பெரும் பிரபலமாக உள்ள பல நடிகர்களை தமிழ் சினிமாவில் வளர்த்து விட்டவராக இயக்குனர் பாலச்சந்தர் இருப்பதால் அவருக்கு தமிழ் சினிமாவில் எப்போதுமே நல்ல மரியாதை இருந்து வந்தது. முக்கியமாக ஆரம்ப காலகட்டத்தில் கமல், ரஜினிகாந்த் போன்ற பெரும் நடிகர்கள் வளர்ந்து வருவதற்கு பாலச்சந்தர் முக்கியமான காரணம். பாலச்சந்தர் ஆரம்ப கட்டத்தில் நாடகங்கள் மீதுதான் அதிக ஆர்வம் காட்டி வந்தார். நாடகங்களில் அவருக்கு நல்ல வரவேற்பும் கிட்டியது. அதன் பிறகுதான் தமிழ் சினிமாவில் வாய்ப்பை பெறலாம் என முடிவெடுத்தார் பாலச்சந்தர். ஆனால் தமிழ் சினிமாவில் வாய்ப்பை பெறுவது என்பது நாடகத்தில் நடிப்பது போன்ற எளிதாக நடக்கவில்லை. அதற்கு அவர் வெகுவாக கஷ்டப்பட வேண்டியிருந்தது. பல தயாரிப்பாளர்களின் அலுவலகங்களுக்கு ஏறி இறங்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. இது பாலச்சந்தரின் சுயமரியாதையை பெரிதும் பாதித்தது. எனவே இனிமேல் சினிமாவில் எந்த தயாரிப்பாளர் அலுவலகத்திற்கும் படியேறி இறங்கக்கூடாது என முடிவெடுத்தார் kbalachander. அதன் பிறகு திரும்ப நாடகத்திற்கே சென்ற பாலச்சந்தர் அங்கு பெரும் முக்கியமான இடத்தை எட்டிப்பிடித்தார். அதன் பிறகு பாலச்சந்தரை தேடி தயாரிப்பாளர்கள் வரத் துவங்கினார்கள்.